அதனுடைய வணக்கம் குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் புத்தாண்டு என்பது எங்களுடைய துறை சார்ந்த மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஒரு மகிழ்ச்சியாக ஒரு பெருமையான ஒரு நாளாக அது தொடங்கி தொடங்கியிருக்கிறது என்று தான் நான் கருதுகின்றேன் இன்றைக்கெல்லாம் பார்த்துருப்போம் போன்றி தை ஹிண்டுல இடைநிற்றல் விகித சரிவு மாநிலங்களின் அளவில் ஒரு ஒப்பீடு என்கிற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிக்கல் அந்த ஆர்டிக்கலில் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் பள்ளி படிப்பை தொடங்கி நூறு சிறுவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மேல்நிலை படிப்பை முடித்தனர் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறாக உயர்ந்துள்ளது பெண்களில் இந்த எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்திலிருந்து உயர்ந்துள்ளது மேல்நிலை பள்ளியில் ஆண்களின் சதவீதம் எண்பத்தி ஒன்று புள்ளி மூணுலேருந்து எண்பத்தி பெண்களின் சதவீதம் எண்பத்தி புள்ளி உயர்ந்துள்ளது என்று ஒரு நல்ல ஒரு வந்து பார்த்துருப்பீங்க நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன் குறிப்பாக இப்போது நடந்த எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங் அப்படிங்கிறது வர இருக்கின்ற சட்டமன்றம் அது எப்பொழுது கூடுகின்றதோ அது இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துலயோ மூணு மாதத்துலையோ அது கூடும் பொழுது அதற்கான ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அறிவிப்புகளுடைய நிலை என்னவாக இருந்தது இப்பொழுது புதிதாக நம்முடைய மாணவ செல்வங்களுடைய கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்கு இன்னும் அடுத்த கட்டமாக புதிதாக வேறு என்ன திட்டங்களை கொண்டு வரலாம் ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் என்று நாங்கள் புதிது புதிதாகலாம் இப்போ அன்றைக்கி உட்காந்து நாங்கள் அதை பேசி வந்திருக்கோம் புதிதாக என்ன அறிவிப்புகள் வருது பற்றி பழைய அறிவிப்போட நிலை என்ன இருக்கின்றது குறிப்பாக இப்போ சமகர சிக்ஷாவை நம்பி நம்மளுடைய அறிவிப்புகள்லாம் இருந்தது ஆன் கோயிங்காக இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அதனால் எவ்வளோ தடைபடுகிறது அதனால் நமக்கு ஏற்படுகின்ற இம்பேக்ட் என்னவாக இருக்கின்றது இதெல்லாம் வந்து முழுமையாக உட்காந்து எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மூலமாக இன்றைக்கி இதெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் அதை ஸோ இது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் ஏன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் இது போன்று நாங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் முடிச்சிட்டோம்னா அதில் நாங்கள் என்ன நாங்கள் வந்து நாங்கள் பேசியிருக்கோம் ஒரு ரிப்போர்ட்டாக நாங்கள் வழங்குவோம் அதையும் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கி அவர்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலை பற்றி புது அனவுன்ஸ்மெண்ட் என்ன பண்ணலாம் ஏற்கனவே இருக்கின்ற அனவுன்ஸ்மெண்ட் நிலை என்ன என்பதெல்லாம் நாங்களும் விவாதிக்க இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் நம்மளுடன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சரி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நான் வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள் ஒரு அமைச்சரோடு அதை கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலோ என் முதல்ல என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் இருக்க போகிறதில்லை ஒரு பத்திரிகைத்துறை ஊடகத்துறையை சார்ந்து அதில் வருகின்ற செய்திகள் குறிப்பாக ஒரு இப்போ ஒரு பத்திரிகை செய்தியாக ஒன்று வருது அப்படின்னா அந்த செய்தி எவ்வளோ நம்பகத்தன்மையாக இருக்க வேண்டும் ஏன்னா இதை இதை நம்பி அந்த பத்திரிகையை நம்பி படிக்கக்கூடியவர்கள் அதுதான் உண்மை என்று நினைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாம் பெரிய பெரிய பத்திரிக்கை தான் சாதாரணமாக சொல்லிவிட முடியாது பெரிய பெரிய புரட்சிகளை ஏற்படுத்திய பத்திரிகை தான் ஆனால் வருகின்ற செய்திகள் சரியான செய்தியா வந்திருக்குதா இல்லையா என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும் அப்படி வரும்பொழுது அதே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து அதை ரீசெக் பண்ணணும் கன்ஃபார்ம் உள்ளபடியே அந்த அன்பில் மகேஷ் அப்படி பேசியிருக்காரா ஏன்னா அவர் கலந்துக்கிட்ட அந்த பிரைவேட் ஸ்கூல் சங்கத்தில் அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்திருக்கா அந்த கோரிக்கையில எங்கேயாச்சும் தத்து எடுக்கிறதுங்கிற மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கா தாரை வார்க்கிறது ஏதாச்சும் வந்திருக்குதா ஸோ இதெல்லாம் முழுமையாக படித்து விட்டு தான் அந்த பத்திரிகையில் செய்தியாக வர வேண்டும் ஆனால் பத்திரிகை செய்தியில் வரும்போது தத்து எடுக்கிறாங்க அது வந்து தாரையை வார்க்கிறாங்க வரும்போது அது சார்ந்து உடனடியாக ஒரு கண்டன அறிக்கை கொடுக்குறது அப்படிங்கிறது உள்ளபடியே அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத உண்டாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன் ஏன்னா அதை நீங்கள் அவசாசமாக படிச்சுட்டு உடனே ஒரு அறிக்கை விடும்போது அதை நீங்கள் ரீசெக் பண்ணியிருக்கலாம் அது சொல்லும்போதே என்ன பண்ணுறீங்க வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இதை தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற எல்லாரும் பார்க்கும்போது எங்களுடைய துறை சாதனை இன்றைக்கி எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கை ஃபர்ஸ்ட் டைம் இந்த நியூ இயரில் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா எச்ஓடி சார் சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆஃபீஸர்ஸே வருத்தப்படுறாங்க எங்கள் ஆஃபீஸர்ஸே சங்கடப்படுறாங்க அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய கல்வித்துறை சார்பாக என்னுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறதை நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன் முதல்ல எங்கள்கிட்ட கேளுங்க நீங்கள் நாங்கள் என்ன பேசியிருக்கோம் அது என்ன பேசப்பட்டது என்பதை பாருங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக இன்றைக்கு தனியார் பள்ளியில் நாங்கள் வந்து நடத்துகிறோம் என்று சொன்னால் நாங்களும் ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவர்கள் தான் அரசு பள்ளி தான் எங்களை உருவாக்கியது அப்படிப்பட்ட நாங்கள் நீங்கள் தனியார் பள்ளியை நடத்துகிறோம் அப்படி நடத்தும் பொழுது எங்களால் முடிஞ்சது நீங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளிங்கிற முறையில் நம்முடைய மாணவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஆரம்பித்து வச்சார் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐநூற்றி நாலு கோடி ரூபாய் இன்றைக்கி நம்ம வந்து இது வரைக்கும் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளியில் நமக்கு வந்திருக்குது முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பீடு ஆனால் இன்றைக்கு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அது மாதிரி செய்யும்போது நாங்களும் எங்களோடய கண்ட்ரிபியூ கான்ட்ரிபியூஷன் தாரோம் எங்களுடைய பங்களிப்பை தருகிறோம் என்று சொன்னதற்கு நன்றிங்கள் தான் சொன்ன முடிஞ்சிருச்சது ஆனால் அதில் நீங்கள் வந்து தாரை பார்த்துட்டீங்க நீங்கள் வந்து தத்து கொடுத்துறீங்க இதனால் எவ்வளோ ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த எஸ்எஸ்சி அமௌண்ட் அப்படின்னு வரும்பொழுது அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கும் அதற்கான சம்பளங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கான சம்பளத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் நாம் தான் செஞ்சுட்ருக்குறோம் அதில் ஏறத்தாலும் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களும் அடங்கியிருக்கிறார்கள் பணியாளர்களும் அடங்கியிருக்கிறார்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கான சம்பளத்தை யார் தராங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு நாங்கள் இன்றைக்கி வந்து பேர் பண்ணிக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய திட்டம் எதுவும் தடைப்பட்டு விடக்கூடாது அது நம்ம எவ்வளோ நிதி நெருக்கடி தான் நாமளே அதை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம் இது இப்படி இருக்கும் பொழுது இதை தவறுதலாக புரிந்து கொண்டு இத்தனைக்கும் நான் இந்த கா அந் அறிக்கையை கொடுத்தவற்ற நேற்று மாலையே நான் தொடர்பு தொலைபேசியில் கொண்டு அதுக்கான விளக்கத்தை சொன்னோ அப்படியே அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள் அது உடனடியாக அதுக்கு நீங்கள் வந்து ப பதில் கொடுத்துட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்லும்போது உடனடியாக சங்கத்துக்காரங்கள் சார் இது உங்கள் சம்மந்தப்பட்டது சார் எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனால உங்களுக்கு இந்த சங்கடம் வந்திருக்கு நாங்களே இதை விளக்கத்தை கொடுக்குறோம் தயவு செய்து எங்களுடைய நல்ல எண்ணத்தை கொச்சைப்படுத்தாதங்குறது அவங்களே கொடுத்துட்டாங்க இப்படி நான் தொலைபேசியை தொடர்பு கொண்டு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சங்கத்துக்காரங்க கொடுத்தது எல்லா பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் நீங்கள் அதை கேரி பண்ணதுக்கு அப்புறமேட்டும் இன்றைக்கி அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்தோட பத்திரிகைகளை இந்த மாதிரி செய்தி வருகிறது தலைப்பாக வருகிறது என்பதை உள்ளபடியே எங்களோட துறை சார்ந்திருக்கின்ற நாங்கள் சங்கடம் இருக்கின்றோம் அதே நேரத்தில் வன்மையாக நாங்களும் கண்டிக்கிறோம் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் ஸோ இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை நம்ம கொண்டு வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஏழு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கி நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த யுடைஐசிக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட் இது நாங்கள் ரிப்போர்ட் ரிப்போர்ட்டில் ஏதோ எங்கள் ஆஃபீஸஸ்லாம் உட்காந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கல ஸோ இன்றைக்கி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போய்ட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தேவை இல்லாமல் சொல்லி இப்போ இது சார்ந்து இப்போ நான் உட்காந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இப்போ இது சார்ந்து இல்லைன்னு மறுப்பு தெரிவித்து அடுத்த சோஷியல் மீடியாவில் அதுக்கு நான் போய் பதில் சொல்லிக்கிட்டு இப்படி இருந்துட்டு ரியலி வேர் கெட்டிங் டயர்ட் இங்கே நாங்கள் ஒன்று செய்யும்போது ஒரு பர்ஃபாமன்ஸ் பண்ணும்போது அது சார்ந்து போகும்போது எங்களை ஊக்கப்படுத்துங்க நீங்கள் எங்கேயாச்சும் தவறு தான் இது தவறாக இருக்குது என்று என்கிட்ட கேளுங்க ரீசெக் பண்ணுங்கள் நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் கண்டனம் தெரிவிங்க விளக்கமும் கேட்காமல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் ஆக்சுவலி ஸ்போக்கன் என்னன்னு தெரிஞ்சுக்காமல் அவசரவசமாக ஏன் அதில் ஜம்பின் ஆகுறிங்கன்னு தான் எனக்கு எனக்கு எனக்குது ஸோ இன்றைக்கு நம்முடைய துறை ஊடகம் சார்ந்திருக்கிற நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் யார் யாரெல்லாம் இது சார்ந்து என்ன விஷயமே தெரியாமல் கண்டனம் தெரிவிச்சிருக்கார்களோ அந்த தலைவர்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்வது நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்குறதோ அது தாரை பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் அல்ல பள்ளி கல்வித்துறைங்கிறது எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளையை நாங்கள் தான் வளர்த்து எடுக்கமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்படுவேன் இப்ப நீங்க சொன்னது மாதிரி தான் இப்ப நம்ம ஒரு நம்ம பள்ளின்னு சொல்லி கவர்மெண்டே வந்து நடத்தும் பொழுது அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியை வந்து தனியார் பள்ளிகள் வந்து டைரக்டா கவர்மெண்ட் பள்ளிகளை வந்து எடுத்து அவங்க சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்றதுக்கு கவர்மெண்டே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க டிமாண்ட் பண்ணலாம்ல நீங்க எங்கள்கிட்டே கொடுங்க நாங்களே வந்து எங்க அரசு பள்ளிகளை வந்து நாங்கள் சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பல வகைகள் உண்டு ஒன்று வந்து இந்த ஸ்கூலுக்கு என்ன தேவை ரெண்டு பெஞ்சு தான் தேவையா என்ன அவ்வளோதாங்க தர முடியும் பெஞ்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க கைண்ட் அண்ட் அஃபை இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் வந்து நேரம் இருக்கும்பொழுது நான் வந்து பாடம் நடத்துகிறேன் நான் சில விழிப்புணர்வுகளை நான் கொண்டு வரேன் அப்படின்னு படிச்சுட்டு போனால் அலுமினைஸ் வந்து கொடுக்கறது இருக்கிறார்கள் இல்லை நான் பொதுவாக நான் கொடுத்துறேன் இந்த பணத்தை எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்துவீங்க என்று மூன்று தான் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி இருக்குது அது சார்ந்து இருக்கும்பொழுது தான் அவங்க நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு தரேன் இல்லைனா என் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு தரேன் என்று அவர்களே வரும் பொழுது அப்படி சொன்னாலும் அவங்க அதற்கும் அவங்க தயாராக தான் இருக்காங்க ஐநூறு பள்ளி இல்லை ஆயிரம் பள்ளி நாங்கள் பறந்ததுக்கு தயாராக இருக்கணும் என்று தான் சொல்லியிருக்காங்களே தவிர இதன் சார்ந்து ஏதோ அவங்ககிட்ட நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் ஒட்டுமொத்தமாக ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டோங்கிற மாதிரியான செய்திகள் வரை தயுத்து தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்

தனியார் பள்ளிக்கு தர வேண்டிய ஆர்டிஎம் பெண்டிங்ல பெண்டிங்லாம் இருந்துட்டு இருக்கு நமக்கு ஸோ அந்த ஃபண்ட் எப்போ வருதோ அதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பேர் பண்ணி பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம இவ்வளோ நம்ம பேசுகிறோமே ஏன் நம்ம சார் இந்த ஒன்றிய அரசு ஏன் சார் நம்ம பணத்துக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏன் சார் இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ கழுத்தை நெறிக்கிறாங்க தயவுசெய்து இப்போயும் நான் சொல்கிறேன் உங்கள் மூலமாக எங்களுடைய மாநில பட்டியலுக்கு தயவுசெய்து எங்களுடைய கல்வியை கொடுத்துருங்க அதை நாங்களே பார்த்துக்குறோம் எங்கள் பிள்ளைங்க நான் எப்படி வளர்த்து இருக்கணும்னு நாங்கள் இன்னைக்கு நாங்கள் காமிக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் அந்த பட்டியல் நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு இதை இன்னும் மிக விரைவாக ஒன்றாவது இடத்துல வரதுக்கான அனைத்து வேலையும் நாங்கள் காத்துக்கணும் தயவு செஞ்சு மாநில பட்டியலை கொடுத்துருங்க அப்படிங்கிறத மீண்டும் நான் வைக்கப்படுத்துவோம் இல்லை அதான் இப்போ திருப்பி அவங்க எஸ்எஸ்சியில் வந்து எஸ்எஸ்சினால எவ்வளோ இம்பாக்ட் இருக்குது எவ்வளோ ப்ராஜெக்ட் நமக்கு வந்து அடி வாங்குது உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் லாஸ்ட் இயர் சென்சரி பார்க் நம்ம வந்து கொடுக்க போகிறோம் ரோபோட்டிக்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம சொல்லியிருந்தோம் இதெல்லாம் எதை பா பேஸ் பண்ணி சிக்ஸ்டீஸ் டு ஃபார்ட்டி டேஸும் எஸ்எஸ் அமௌண்ட் வரும் இப்போ அதெல்லாம் வராத பட்சத்தில் இன்றைக்கி அந்த ப்ராஜெக்ட்டோடைய அந்த குவான்டிஸ் கொண்டு போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் வந்து இப்போ கம்மி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது பட் இருந்தாலும் இன்னமும் அந்த பிடிவாதத்தோடு அந்த ஒன்றிய அரசு நீங்கள் வந்து இந்த கொள்கை ஏற்றுக்கணும் அந்த கொள்கை ஏற்றுக்கணும் இது பண்ணால் தான் நான் பணம் தருவேன் அப்படின்னு சொல்கிறது இது வந்து ஒரு பிளாக் மெயிலாக தான் நான் பார்க்குறேன் ஒரு மிரட்டலாக தான் நான் பார்க்குறேன்

இப்போ இப்போ இந்த டிஸ்கஷனில் எங்களோடய ஹெச்ஓடிஸ் டிஸ்கஷன் ஒன் ஆஃப் த பாயிண்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாயிண்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து நாங்கள் அதில் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த அன்டெய்டு காம்பனாக ஏதோ விதத்தில் இப்போ நான் பள்ளிக்கூடத்துக்குன்னு சிஎஸ்ஆர் கட்டி தரேன் நீங்கள் எதுக்கென்னா பயன்படுத்திங்கன்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா அதை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் கேட்ட பார்த்து பார்த்தீங்களா இப்போ எந்த டாய்லெட்ஸ் இருக்குன்னு அதுக்கு அந்த ஃபண்டை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் ஏன்னா பெண்கள் பிள்ளைங்க படிக்கிற இடத்துக்கு வந்து நம்ம கண்டிப்பாக டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப அவசியம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க சொல்லியிருக்கோம் அதுவும் நம்முடைய சுதன் சார் தான் பார்க்குறது இம்மிடியேட்டாக அதுக்கான வேலையை அதை செய்வார் இப்போ நீங்கள் இன்றைக்கி சொல்கிற இந்த கணக்கு வருங்காலத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்ன்றது எனக்கு அகைன்ஸ்ட் பாப்பு அப்படின்றது பல முறையை வந்து நம்ம பரிவு பண்ணியிருக்கோம் இப்ப இந்த எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை வந்து அக்செப்ட் பண்ணால் தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க ஸோ நம்ம இதை எப்படி ஹேங்கிள் பண்ண போகிறோம் அதாவது நம்மளுக்கு பணம் வரணும் நீ சொல்ற மாதிரி வந்து ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஹேங்கிங் பண்ணணும் இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுவோம் கொள்கை ரீதியாக நம்மளுடைய கொள்கையில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் அது எந்த விதத்திலையும் நம்ம வந்து அதை விட்டுக்கொடுப்பதாக இல்லை அதே நேரத்தில் பணம்னு வரும் பொழுது நம்முடைய கல்வி சார்ந்து நமக்கு என்னென்னது எங்கேயுமே தடைப்படாமல் அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேர் பண்ணிக்கலாங்கிற முடிவில் தான் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து எங்களுடைய ஆஃபீஸஸ் மூலமாக ஏன்னா இன்னும் அமைதியாக இருக்கிறீங்க ஏன் வந்து கேட்க மாட்டுறீங்க ஏன் வர மாட்டிருங்க கையெழுத்து போட்டால் தான் என்ன மற்ற ஸ்டேட்லாம் கையெழுத்து போடுது அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை மறைமுகம் இன்னும் அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார்கள் பட் இது வரைக்கும் நாம் அதுக்கு வந்து அடி பண்ண வேண்டிய அவசியமே எதாக இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட் நம்மளே பார்த்துக்கலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவைங்கிறது அது நமக்கு தான் தெரியும் அவங்கள காட்டிலும் இந்த முடிவில் தான் நம்ம இருக்கின்றோம் ஏற்கனவே நம்ம வந்து ஒரு இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஆறாயிரம் பேருக்கான எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சிருக்காங்க உங்களுக்கே தெரியும் அதில் பிடிஏ பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு கொடுக்க போகிற நேரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு போய் போட்டு அதில் நிற்கிறாங்க அதில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகிடுச்சு ஏன்னா உங்களுக்கே தெரியும் மாண்பு புரிஞ்சு நீதிமன்றம் அது எப்போ நம்பரிங் பண்ணுறாங்களோ அது பண்ணும்போது அதை ஃபைட் பண்ணுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் இது சார்ந்த வழக்குகள் சில வழக்குகள் இங்கே கோர்ட்டில் இருக்குது சில வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பரிங் பண்ணுறதுக்கே அவங்க வந்து விட மாட்டாங்க போதே நமக்கு வருத்தமாக அட்லீஸ்ட் ஒன்ஸ் அதை நம்பர் பண்ணிட்டால் கூட நம்ம ஆளுங்க வந்து நம்மளோட அட்வொகேட் ஜென்ரல்ஸ் வந்து அதை பேசி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க இது இருக்குது உங்களை மாதிரி நாங்களும் மாண்புமை பொருந்த நீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்காக நான் காத்து நம்ம கண்டிப்பாக இப்போ கொடுத்து தானே இருக்கணும் நம்ம யாருமே இதனால் யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிற விதத்தில் தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஃபண்டு சேலரி என்னவோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆன் கோயிங் பண்ணிட்டு இருக்கோம் நாற்பத்தி நாலாயிரம் கோடி நீங்கள் வந்து ஒதுக்குறீங்க ஆனால் அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்றது பாஜக தலைவர் கேள்வி இல்லை அது இப்போ சி ஒரு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இஷ்யூ வருது ஒரு பதிவு போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கட்சி சார்ந்த நீங்கள் ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஒன்று வந்திருக்கே நம்ம ட்வீட் போடலாமா அதை அசஸ் பண்ணிங்களா அது ஏதாச்சும் உண்மை தன்மை சென்சிபிளாக இருக்குமா ஏன்னா நான் தேசிய கட்சியோட மாநிலத்தில் நான் ட்வீட் போட்டேன்னா அது ஒட்டுமொத்தமாக பார்ப்பாங்க இது அது தப்பாக இருந்துச்சுன்னா நாளைக்கு என்ன தான் கிண்டல் அடிப்பாங்கன்னாச்சு ஆச்சு அதை அப்படியே அசஸ் புரிஞ்சிருக்கணும் அவரை இப்போ இந்த நாற்பத்தி நாலாயிரம் கூட என்னாச்சுன்னு ஆச்சுன்னு வெயிட் பண்ணுங்கன்னா டூ டூ த்ரீ மந்த்ஸில் வந்து மானிய கோரிக்கை அவர் மானிய கோரிக்கைகள் அடுக்கடுக்கெல்லாம் என்னென்ன நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான் ஆனால் இன்றைக்கி ஒரு கடந்த கால ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நகராமல் இருந்த ஒரு பள்ளிக்கல்வித்துறை நீங்கள் நின்று போன வண்டியை எல்லாரும் சேர்ந்து துறையை சார்ந்திருக்கின்றவர்களும் சரி பத்திரிகை ஊடகத்தை சார்ந்திருக்க நீங்கள் தருகின்ற ஊக்கத்தின் சார்பாகவும் இன்றைக்கி அந்த வண்டியை நாங்கள் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் அந்த வண்டியை தள்ளாமல் பின்னாடியே என்னக்கிட்டு இந்த பழைய படத்தில் வர மாதிரி தள்ளு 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 அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த ஒரு பிரோஜனமும் கிடையாது அந்த தான் அவங்க செஞ்சுட்டுருக்காங்க இப்போ வந்து வார்த்தையில் விளையாடக்கூடாது அப்படியே எங்கள் ஃபீல்டில் இறங்கி யாரும் வேலை பார்க்குறாங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி இவ்வளோ ரிப்போர்ட் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா எதனால் அப்படி வருது சமகர சிக்ஷாவில் சொல்ல இருபது அப்செக்ட்ஸ் பதினெட்டு அப்ஜெக்ட்ஸ் நம்ம ஏன் நம்பர் ஒன்ல இருக்கிறோம் நம்ம இதுக்கு அப்போ இந்த மூணு வருஷத்து அவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு அசஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த ட்வீட்டாக இருந்தாலும் போட சொல்லு நன்றி வணக்கம்